Ram janm bhoomi வழக்கில் தொல்லியல் ஆதாரங்கள் எப்படி இருந்தன? இந்த வழக்கில் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் நடந்த பொழுது முஸ்லிம்கள் தரப்பிலாக நான்கு பெரிய இடதுசாரி வரலாற்று ஆசிரியர்கள் இணைந்து ஒரு நூல் எழுதினர். அதாவது அவர்கள் அந்த இடத்தை அயோத்தி என்பது பதினெட்டாம் நூற்றாண்டிற்கு முன்னா முன்பாக ராமரோடு தொடர்பு இல்லாதது, அதற்கு பின்பே அது அந்த இடம் ராமரோடு தொடர்பு படுத்தப்பட்டது என்ற ரீதியில் அவர்கள் எழுதிட, அதாவது அவர்கள் எழுதிய நூலின் பெயர் Historians Report to the Nation Discussing the Nuances of Ram Janmabhoomi, R S Sharma, M K Akhtar Ali, D N Jha, Suraj Bhan. இத்தோடு இதற்கு முன்னுரையில் திரு ருமிலா தா திருமதி ருமிலா தோப்பர் போன்றவர்கள் எழுதியிருந்தார்கள். அவர்கள் இந்த இதற்கு இந்த இடம் ராமர் அந்த இடம் காலி மனையாக இருந்த இடத்தில்தான் பாபர் மசூதி கட்டப்பட்டது என்று கூறினர். ஆனால் மிக தெளிவாக இந்திய தொல்லியல் துறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் உலக புகழ்பெற்ற தொல்லியலான பி பி லால் அவர்கள் தோண்டிய பொழுது அங்கே ப பனிரெண்டு கோவில் தூண்கள் மற்றும் ஒரு கோபுர பூரண கலசம் மற்றும் அபிஷேக நீர் வரும் வழி எனும் மங்கள சின்னம் என்பது போன்ற மூன்று விஷயங்கள் கிடைத்ததை குறிப்பிட்டனர். ஆனால் அது கோவிலை உறுதி செய்யாது, அந்த இடம் காலி மனைதான் என்பதாக முஸ்லிம் சார்பாக வந்த இடதுசாரி அறிஞர்கள் வலியுறுத்த, அப்பொழுது நீதிமன்றம் திரு சூரஜ்பன் அவர்களை விசாரணையின் போது, அப்படி என்றால் நீங்கள் மீண்டும் ஒரு முறை இந்திய தொல்லியல் துறை அகழாய்வு செய்தால் ஏற்றுக்கொள்வீர்களா என்று கேட்டபொழுது, ஓஹோ, நிச்சயமாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று கூறினர். அப்பொழுது அதன் அடிப்படையில் இந்திய தொல்லியல் துறை முதலில் ground penetrating radar satellite images மூலமாக பார்த்த பொழுது அங்கே பதினைந்தாம் நூற்றாண்டிற்கு முந்தையதாக ஒரு மிகப்பெரிய கட்டிடம், அதாவது கோவில் இருந்ததற்கான அடையாளங்களை காணப்பட்டது. அங்கே எங்கே அவை உள்ளது என்று ரேடார்கள் காட்டியதோ அந்த இடங்களை அகழாய்வு செய்தனர். இந்த G P R S, I mean ground penetrating satellite radar satellite மட்டுமல்லாது முழுமையாக அந்த அகழாய்வு நடந்தது முழுவதுமே வீடியோ ரெக்கார்ட் செய்யப்பட்டது. அந்த இடத்தில் நீதிமன்றத்தின் சார்பாக ஒரு அதிகாரியும், அதே போல இந்து பக்தர்கள் ராம பக்தர்கள் சார்பாக வழக்கு வழக்கில் இந்து தரப்பை சார்ந்தவர்கள் தரப்பில் பலரும், அதே போல முஸ்லிம் தரப்பில் பலருமாக கலந்து கொள்ள அங்கே முன்பு பனிரெண்டு தூண்கள் கிடைக்கப்பட்ட காணப்பட்ட நிலையில் தற்போது ஏழு வரிசையில் மேலும் பல தூண்கள் காணப்பட்டன. அதாவது இது மிகப்பெரிய ஒரு கட்டிடம் அங்கே கோவில் இருந்தது என்பதற்கு அடையாளம் ஆனது. அத்தோடு அங்கே இது ஹரி மாஞ்சித் மற்றும் பி ஆர் மணி என்ற இரண்டு சீனியர் ஆர்கியாலஜிஸ்ட் கீழாக நடந்தது.